இல்லை ஆக்காங்கட்ட கூவை மாப்பிள்ளையெல்லாம், நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா, என் தங்கமயில் ஃபேமிலி elagayu ஃபேமிலியை பற்றி தான் வீடியோ பேச போகிறோம். என்னடா elagayu ஃபேமிலியை பற்றி பேச போகிறோன்னு பார்க்குறீங்களா? elagayu ஃபேமிலியை பற்றி வீடியோ போட்டு நம்ம ரொம்ப நாள் ஆச்சு. தங்கச்சி காயத்ரியும் மாப்பிள்ளை இளவரசனையும். அதாவது இப்போ என்ன அப்படின்னா, இளவரசன் ஃபேமிலியில் வந்து இப்போ ஒரு பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்கியா. இவ்வளோ நாள் இளவரசனே நான் உங்களை பற்றி வீடியோ பேசலை. ஆனால் இப்போ நான் உங்களை பற்றி பேச வேண்டிய ஒரு கட்டாயத்தில் வந்துட்டேன், தள்ளப்பட்டுட்டேன். ஏன் அப்படின்னா, நீங்கள் இவ்வளோ நாள் குடிக்காமல் வைக்காமல் ஒழுங்காக தங்கச்சி கூட ஒழுங்காக குடுத்தனம் போட்டுக்கிட்டு இருந்தீங்க, மருமகனை ஒழுங்காக பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. இப்போ என்ன மறுபடியும் ஆரம்பிச்சிலா? வேதாளம் முருங்கை மரம் ஏறிட்டா தண்ணியை வாயில் வைக்க ஆரம்பிச்சிலா? குடியை கெடுக்கணும்னு 1000 வாட்டி சொல்லிட்டேன். இந்த குடியால் உங்களுக்கும் தங்கச்சிக்கும் வீட்டில் பிரச்சனை வந்துருச்சு, நீங்கள் குழந்தைய பார்க்க மாட்டேன்னு சொன்னேன். அதே மாதிரி இப்போ குடியும் குடுத்தனம் இல்லாமல் தான் அலையுதியே நீங்கள். ஏன் இப்படி குடிச்சு உடம்பு ஏன் கெடுக்கிய? அதுபோல் தங்கச்சிக்கு உடம்பு சரியில்லையாம், அது உடம்பு சரியில்லைன்னு சொல்லுது. உனக்கு உடம்பு சரியில்லாமல் போனான்னா சரியாக இருந்தால் எனக்கு என்ன, வேணாம்னா போய் வேற ஒரு புருஷனை போய் கெட்டிக்கோன்னு சொல்லி சொல்லுதிய. அது எவ்வளோ பெரிய ஒரு வார்த்தை, எவ்வளோ பெரிய மனசை புண்படுத்துகிற மாதிரி ஒரு வார்த்தை. கேட்குற எங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்க, அந்த வார்த்தையை சொல்கிறேன் தங்கச்சிக்கு அது எவ்வளோ வேதனையாக இருக்கும். அதுக்கப்புறம் தங்கச்சிமா கோத்த சொல்லுது, நீ போய் வேணும்னா இன்னொரு பொண்டாட்டி கட்டிக்கோன்னு சொல்லி சொல்லுது. ரெண்டு பேருக்கும் என்னாச்சு? உங்களுக்கு வேறு எவனும் செய்வனும் வச்சிட்டானா, எவனும் மந்திரவாதி செய்வனும் வச்சிட்டானா கேட்கேன். சும்மா கிடைங்களா ரெண்டு பேரும் தேவையில்லாமல் குடிச்சிக்கிட்டு வச்சுக்கிட்டு உடம்பை கெடுத்துக்கிட்டு. ஏ இளவரசனே, ஏன் இப்படி பண்ணுதிய? கொஞ்சமாவது உங்களுக்கு ஏதாவது இருக்கா இல்லையா? போய் முதல்ல குழந்தைய பாருங்கள், தங்கச்சியை பாருங்கள், சந்தோஷமாக தானே வாழ்ந்தியே. உங்களுக்கு எப்படி அப்படி என்ன மானங்கட்ட குடி கேட்க நான் கேட்கேன். இந்த குடியால் எத்தனை பேர் குடும்பம் குடி கெட்டு போய் தெருவில் நிற்கி, குடியை கெடுத்த குடி, இதெல்லாம் தேவையா? எங்களுக்கு தான் ஒரி இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, 1000 பிரச்சனை இருக்காங்க. நாங்கள் குடிக்க வச்சதும் எனக்கெல்லாம் அந்த பழக்கமே கிடையாது. குடித்தோம்னா குடும்பம் தெருவில் போயிருமியா. அவன் பொண்டாட்டி பிள்ளைகளை வச்சு தங்கமாக பார்த்துக்கிட்டு இருக்கான். நீங்கள் என்னென்னா அப்படி குடிச்சு குடிச்சு உடம்பையும் கெடுத்துக்கிட்டு, இந்த குடியால் என்ன தெரியுமா, கிட்னி போயிரும், நுரையீரல் போயிரும். அதுக்கப்புறம் தங்கச்சியும் மருமகளையும் நினச்சி பார்த்தீங்களா? அதுக்கு யார் ஆதரவாக இருக்கா? 1000 தான் அம்மா அப்பா இருந்தாலும் கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் சொல்லி பழமொழி சொல்லுவாங்க. நீங்கள் எப்போ பார்த்தாலும் புல் பாட்டிலோடலாம் அலையுதியா, இப்படி அலைஞ்சினா எப்படி குடும்பம் ஒன்றுக்கு வரும்? நான் கேட்கேன், ஒன்றும் வராது, குடும்பம் ஒத்துழைச்சி வராது. நீங்கள் அதனால் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருங்க. முதல்ல தங்கச்சிம்மா, நீயும் அவரை வந்து வேறு பொண்டாட்டி கட்டுங்கிறது தப்பு, அவர் வேறு புருஷனை பற்றி கெட்டுன்னு சொல்கிறது தப்பு. ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு குடும்பத்தில் ஒன்றா சேர்ந்து பேசி பிறக்கினா கல்யாணம் முடிச்சியா. நீங்கள் இந்த நேரத்தில் இப்படி ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? முதல்ல இந்த குழந்தையா பாக்கல, அந்த குழந்தை நீங்கள் அப்படி சண்டை போட்டு அடிக்க அந்த குழந்தை வாழ வாழ அழுது, அது எவ்வளோ வேதனையாக இருக்குது. சும்மா போட்டு சண்டை போட்டு எடுக்காதே, குடிக்காமல் இருக்க முடியல இளவரசனே அப்படிலாம் சொல்லிட்டேன். ரைட்டு நண்பர்களே, சந்தோஷம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், share பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி இந்த பெல்லை அமைக்கிற நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.